மாதா பராசக்தி வையமெல்லாம் நீ நிறைந்தாய். மாதா பராசக்தி வையமெல்லாம் நீ நிறைந்தாய். ஆதாரம் முனையல்லால் ஆரமக்கு பாரினிலே. மாதா பராசக்தி வையமெல்லாம் நீ நிறைந்தாய். ஆதாரம் முனையல்லால் ஆரமக்கு பாரினிலே. ஏதாகினும் வழி நீ சொல்வாய் எனதுயிரே. ஏதாகினும் வழி நீ சொல்வாய் எனதுயிரே. வேதாவின் தாயே மிக பணிந்து வாழ்ந்தோமே. அம்பாளுடைய பல ஸ்வரூபங்களில் ரொம்ப ரொம்ப விசித்திரமாகவும் அதே சமயத்தில் உக்ரமான ஒரு ஸ்வரூபம், எனினும் கருணையே வழியக்கூடிய ஒரு ரூபம் எது என்று பார்த்தால் மகா பிரத்யங்கரா தேவி என்று சொல்லக்கூடிய அந்த ரூபமானது. மகா பிரத்யங்கரா தேவியானவள் ரட்சணை பண்ணக்கூடிய தெய்வம். முக்கியமா இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில ரொம்ப அதிகமா சில விஷயங்கள் எல்லாம் கேள்விப்படுறோம் இல்லையா? பில்லி சூனியம், ஏவல், இந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்களை நம்ம கேள்விப்படுறோம். இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப அத்தனை பேருக்கும் இந்த விஷயம், இந்த கஷ்டங்கள்ல இருந்து ஒரு நிவர்த்தியை கொடுத்து அனுகிரகம் பண்ணக்கூடிய தேவி மகா பிரத்யங்கரா தேவி என்று சொல்லக்கூடியவள். இந்த பிரத்யங்கரா தேவி, அதாவது இந்த ஹோமம் அப்படின்னு சொல்லக்கூடியது பண்ணுவார்கள். முக்கியமா அந்த அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு அவளுக்கு இந்த பிரத்யங்கரா ஹோமம் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனைகள் எல்லாம் பண்ணுவா. அந்த சமயத்துல அந்த ஹோமத்துல கொண்டு போய் சேர்ப்பதே எது அப்படின்னு பார்த்தா நல்ல சிவந்த மிளகாயத்தான் கொண்டு போய் போடுவா. சிகப்பு மிளகா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, வத்த மிளகா, சிவப்பு மிளகாய் என்று சொல்லுவோம். அதைத்தான் அந்த ஹோமத்தில் அவர்கள் அர்ப்பணமே செய்வார்கள். அந்த அளவுக்கு திருஷ்டி பரிகாரங்கள் இது எல்லாத்துக்குமே மகா பிரத்யங்கரா தேவியானவள் அனுகிரகம் பண்ணக்கூடியவ. இப்பேற்பட்டவள் வீற்றிருக்கக்கூடிய க்ஷேத்திரம் எது அப்படின்னு பார்த்தா கும்பகோணத்துக்கு கிட்ட, இன்னும் சொல்ல போனா ஒப்பிலியப்பன் கோவிலிலிருந்து ரொம்ப அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு க்ஷேத்திரம் ஐயாவாடி அப்படின்னு பேரு. இந்த ஐயாவாடி பிரத்யங்கரா தேவி அப்படின்னு சொன்னாலே அநேகமானவர்களுக்கு இந்த கோவிலின் பெருமையானது தெரிந்திருக்கும். எனினும் இந்த ஐயாவாடிங்கிற பெயர் எப்படி வந்தது அப்படிங்கிறது ரொம்ப பேருக்கு தெரியாது. ஐயாவாடிங்கிறது என்னன்னு பார்த்தா ஐவர் வாடி அப்படிங்கிறது தான் மருவி ஐயாவாடி இன்னைக்கு ஆகியிருக்கு. எந்த ஐவர் இங்க வந்தா ஐவர் ஐவரணி அப்படின்னு சொன்னாலே நமக்கே தெரியும் யாரு அப்படின்னு, பஞ்ச பாண்டவர்கள். மகாபாரத காலத்திலேயே இருந்த கோவில் என்பதற்கு இதுவே ஒரு சான்றாக இருக்கின்றது. மகாபாரதத்தில் பஞ்ச பாண்டவர்கள் என்று சொல்லக்கூடிய தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுல சகாதேவன் என்று சொல்லக்கூடிய ஐவரும் இந்த க்ஷேத்திரத்தில் வந்து அவர்களுடைய ஆயுதத்தை பிரத்யங்கரா தேவியினிடத்தில் வைத்து இந்த வனத்தில் அவர்கள் வாழ்ந்தார்கள் என்று சொல்லப்படுகின்றது. பிரத்யங்கரா தேவியை அவர்கள் வழிபட்டார்கள். இப்படி ஐவர் இங்கு வந்து அவளை வழிபட்டதினால் இந்த க்ஷேத்திரத்திற்கே ஐவர்வாடி என்ற பெயர் வந்தது. இந்த ஐவர்வாடி என்பதுதான் மருவி ஐயாவாடி அப்படின்னு இப்ப நம்ம எல்லாருமே சொல்லிட்டு இருக்கோம். இன்னும் சொல்ல போனா இந்த க்ஷேத்திரத்தின் பெருமை அப்படின்னு பார்க்கிறப்போ ஒவ்வொரு புராணத்துல ஒவ்வொரு விதமாக சொல்லப்படுகின்றது. அப்படி நிருசிம்ஹமூர்த்தியாக சுவாமி வந்த கதை எல்லாருக்குமே தெரியும். நிருசிம்ஹமூர்த்தியாக வந்து அவ்வளவு உக்ரத்தின் உச்சாட்டனத்துல அவர் இருக்கும் பொழுது அந்த உக்ரம் என்ன பண்ணியும் குறையவில்லையாம். ஒரு சமயம் நம்ம அதாவது கல்பங்களுக்கு கல்பம் மாறும்னு சொல்ற மாதிரி பிரகலாத சுவாமி வந்து பிரார்த்தனை பண்ணி அவருடைய கோபம் குறையிறது அப்படின்னு ஒரு புராணம் நமக்கு சொல்கின்றது. மற்றொரு புராணத்தில் பார்க்கும் பொழுது என்ன அப்படின்னா, என்ன பண்ணியும் நரசிம்மருடைய ஒரு உக்ரமானது குறையல அப்படிங்கும் பொழுது அவர் உலகத்திற்கு ஏதாவது ஒரு கஷ்டம் ஏற்பட்டு விடுமோ என்று தேவர்கள் எல்லாம் சிவபெருமானிடத்தில் சென்று வணங்குகின்றனர். அப்பொழுது சிவபெருமான் சரபேஸ்வரராக வருகின்றார் என்று ஒரு புராணம் நமக்கு சொல்கின்றது. அதே போல சரபேஸ்வரர் என்று சொன்னால் சிம்ஹ முகம், முகமானது சிங்கம் போல, அதே போல ரக்கையானது கழுகோடதை கொண்டு வராராம். அப்படி வரும் பொழுது அந்த கழுகின் ஒரு பக்க ரக்கையில பிரத்யங்கராதேவியும் கூட சேர்ந்து வரா. இவர்கள் இருவரும் வந்து நிருசிம்ஹமூர்த்தியினுடைய கோபத்தை குறைத்து சாந்தமாக்கினார்கள் என்று ஒரு விதத்தில் புராணம் நமக்கு சொல்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது பிரத்யங்கரா தேவிக்கும் சிம்ஹ முகம், அதே போல 4 சிம்ஹங்கள் அவளுக்கு முன்னாடி இருந்துருக்கும். எப்பொழுதுமே அஷ்ட புஜங்கள் உண்டு. அற்புதமாக அவள் ரதத்தில் வீற்றிருப்பது போல சிம்ஹாசனத்தில் வீற்றிருப்பாள். அப்படிப்பட்ட பிரத்யங்கரா தேவியினிடத்தில் எப்பேற்பட்ட பிரார்த்தனையை நாம் செய்தாலும் அந்த பிரார்த்தனைகளுக்கெல்லாம் அவள் நிச்சயமாக செவிசாய்த்து நம்முடைய எண்ணங்களை நிறைவேற்றுவாள் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இன்னும் சொல்ல போனா ராமாயண காலத்திலும் ஒரு சம்பந்தம் இருந்திருக்கு. இந்திரஜித் என்று சொல்லக்கூடிய ராவணேஸ்வரனுடைய பிள்ளை இந்த இடத்துல வந்து பிரத்யங்கரா தேவியை வழிபட்டு தபஸ் பண்ண ஆரம்பிக்கிறாராம். அந்த தபஸை மட்டும் அவர் பண்ணி முடிச்சிருந்தா அவருக்கு வெற்றி கிடைச்சிருக்கும். ஆனால் அவர் தபஸ் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள என்ன ஆறுது அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த பிரார்த்தனையை முடிக்கிறதுக்குள்ள இளைய பெருமாளான லக்ஷ்மண சுவாமியும் ஆஞ்சநேய சுவாமியும் வந்து எல்லாத்தையும் அழித்து விடுகிறார்கள் என்று வரலாறும் சொல்கின்றது. இத்தனை மகோன்னதம் கொண்ட பிரத்யங்கரா தேவியை நாம் பிரார்த்தனை செய்வோம். அவள் நமக்கு தேடி வந்து அருளுவாள் என்பதில் ஐயமில்லை.